எங்கடா வந்தா? பொங்க வைக்கிற வரைக்கும் வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல. ஆ, போ போடு, போ போ, இங்கே வரக்கூடாது போ. எதையாவது தட்டி விட்டுருவா. போ பாடு போ. சொன்னா கேட்கணும். போ போ, கூப்பிடுங்க அவனை. போடா போ, அப்பா கூப்பிடுறாங்க போ. பொங்க வச்சு விலைக்கு சாமி விட கூப்பிட்ற வா. போடா அட்டி. சொன்ன ஒரு சொல்லி கேட்க மாட்டேங்கிற. இப்போ அங்கே போய் நில்லு. இங்கே வந்து கமுத்து விட்டு நான் மறுபடியும் நான் வீட்டுக்கு எப்போ போகட்டு எடுத்துட்டு வரதுக்கு. உன்னை வச்சுட்டு பொங்க வைக்கிற பெரிய வேலையாக இருக்க மாட்டேன். கம்மு நாங்கனே உட்காரு. அந்த இடத்த விட்டு நகரக்கூடாது ரஸ்க்கு. ஹாப்பி பொங்கல் சொல்லு எல்லாத்துக்கும். இங்கே பாரு, ஹாப்பி பொங்கல் சொல்லு, ஹாப்பி பொங்கல் சொல்லு, ஹாப்பி பொங்கல் சொல்லு. ஹே, அங்கிட்டு போ, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா, போய் விளையாடலாம். அங்கே வேண்டாம், பொங்கச்சட்டி கமுத்து விட்டுருவ. சரி, ஹாப்பி பொங்கல் சொல்லு. அங்கேயே நின்று சொல்லு ஹாப்பி பொங்கல். பொங்கல் சோறு வேணும்னா ஹாப்பி பொங்கல் சொல்லு. பொங்கல் சோறு வேணும்னா ஹாப்பி பொங்கல் சொல்லு. கை குடுறா. பொங்கல் வேணுமா வேணாமா? அங்கேயே நின்று சொல்லு. பொங்கல் வேணுமா வேணாமா? அப்போனா சொல்லு, ஹாப்பி பொங்கல் சொல்லு. அப்போனா போ, உனக்கு பொங்கல் தரமாட்டேன். ஹாப்பி பொங்கல் சொல்லு. போல வா. இது என்ன வேலை? உன்னை ஹாப்பி பொங்கல் தானே சொல்ல சொன்னேன். என்ன வாசம் அடிக்குதா? சாமி கும்பிட்டு அப்புறம் சாப்பிடலாம். போ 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 போ. வாய பாரு அப்படியே. ஐயோ, என் சேலையெல்லாம் நாரி போச்சு. என்ன என்னன்னு சொல்லு. கையெல்லாம் பாரு, இங்கே வாரு. இப்போதானே குளிச்சுட்டு வந்தேன். நீ தண்ணிக்குள்ள விளையாடுறது இல்லாமல் ஏன்டா என்னை சேர்த்து பரட்டிட்டு இருக்க?
முடிஞ்சா? முடிஞ்சுதா?